இன்றைய புனிதர் ஜனவரி இருபத்தி எட்டு புனித தாமஸ் அக்குய்னஸ், துறவி, குரு, மறைவல்லுனர். பிறப்பு ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து, ரொக்காசெக்கா, சிசிலி அரசு. இறப்பு மார்ச் ஏழு ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு, பொஸ்னோவா, திருத்தந்தையர் மாநிலம். புனித பட்டம் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று, திருத்தந்தை இருபத்தி இரண்டாம் ஜான். பாதுகாவல் கத்தோலிக்க கல்வி நிலையங்கள், புயலுக்கு எதிராக, மின்னலுக்கு எதிராக, மாணவர்கள், இறையியலாளர்கள். புனித தாமஸ் அக்வினஸ் இத்தாலி நாட்டின் டொமினிக்கன் சபையை சேர்ந்த ஒரு துறவியும் கத்தோலிக்க மதக்குருவும் மெய்யியலாளரும் இறையியலாளரும் ஆவார். இயற்கை இறையியலின் முன்னணி பரப்புரையாளராக இருந்ததுடன் இவர் மெய்யியல், இறையியல் என்பவற்றின் தோமினிய சிந்தனைய பிரிவின் தந்தையும் ஆவார். பண்டித நுணுக்கத்தால் பாரம்பரிய நீதியாளர் ஆவார். குருத்துவ கல்வி பயிலுபவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக கத்தோலிக்க திருச்சபை இவரை போற்றியது. திருச்சபையால் மறைவல்லுனர் என்ற பட்டம் இவருக்கு அளிக்கப்பட்டது. பல கல்வி நிறுவனங்கள் இவருடைய பெயரில் தொடங்கப்பட்டன. தாமஸின் பெற்றோர் இவரை நேப்பிள்ஸ் நகரில் ஃப்ரெட்ரிக் புதிதாய் ஆரம்பித்திருந்த பல்கலையில் சேர்த்துவிட்டனர். அங்கே தாமஸுக்கு அரிஸ்டாட்டில், அவெர்னோஸ் என்ற மற்றும் மைனோடேஸ் ஆகிய அறிஞர்களின் அறிமுகம் கிட்டியது. அவர்கள் அனைவரும் தாமஸின் இறையியல் தத்துவ அறிவினால் ஈர்க்கப்பட்டனர். தாமஸ் தமது பத்தொன்பதாவது வயதில் புதிதாய் ஆரம்பிக்கப்பட்டிருந்த டொமினிக்கன் சபையில் இணைய முடிவெடுத்தார். டொமினிக்கன் சபையில் சேரும் தாமஸின் புதிய விருப்பத்தை தவிர்க்கும் விதமாக இவர் ஏறத்தாழ ஒரு வருடம் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். தாமஸ் தமது இந்த வீட்டுக்காவல் காலத்தை தம் சகோதரியருக்கு கல்வி கற்பிப்பதிலும் டொமினிக்கன் சபை துறவியருடன் தொடர்பு கொள்வதிலும் கழித்தார். டொமினிக்கன் சபையில் சேரும் எண்ணத்தில் உறுதியாக இருந்த தாமஸை மனமாற்றம் செய்வது இயலாதென அவர் குடும்பித்த குடும்பத்தினர் நம்பினர். ஒரு கட்டத்தில் அவரது பெற்றோர்கள் இருவர் அவரை தவறான வழியில் செலுத்த நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு தாமஸின் மனமாற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளும் தோற்றுப்போன நிலையில் அவரது தாயார் தியோடாரா தமது குடும்பத்தின் கௌரவம் மற்றும் கண்ணியத்தை காக்க வேண்டி அன்றிரவு தாமஸ் ஜன்னல் வழியாக வீட்டுக்காவலில் தப்பித்து போக வழிவிட்டார். முதலில் நேப்பிள்ஸ் நகருக்கு பயணித்த தாமஸ் டொமினிக்கன் சபைகளின் பெரும் தலைவரான ஜோஹன்னேஸ் அவர்களை சந்திப்பதற்காக அங்கிருந்து ரோம் சென்றார். ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி மற்றொரு விசித்திரமான அனுபவம் நேர்ந்தது. திருப்பலி நிகழ்த்தி கொண்டிருந்த தாமஸுக்கு ஒரு நீண்ட மெய்மறந்த இன்ப உணர்வு ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் தமது வழக்கமான பணிகளை கைவிட்டார். தமது உதவியாளருக்கு அடுத்து செய்ய வேண்டிய பணிகள் பற்றின உத்தரவுகள் கொடுக்க மறுத்தார். நான் எழுதிய எழுத்துக்களே என்னை ஈர்க்கின்றன என்றார். இதன் விளைவாக அவர் எழுதி கொண்டிருந்த சும்மா தியாலஜிக் என்ற இறையியல் இலக்கியம் நிறைவடையாமலேயே போனது.
இறைவனுடன் தாமசுக்கு ஏற்பட்ட அனுபவமே இதற்கு காரணம் என்பது கத்தோலிக்க விசுவாசம். ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கிழக்கிந்திய மற்றும் மேற்கிந்திய திருச்சபைகளுக்கிடையே ஏற்பட்ட பெரும் பிளவின் காரணமாக கிழக்கு மரபு வழி திருச்சபை மற்றும் கத்தோலிக்க திருச்சபைகளிடையே ஒற்றுமை உண்டாக்கும் முயற்சியாக திருத்தந்தை பத்தாம் கிரகோரி இரண்டாம் லியோன் சங்கத்தை ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி கூட்ட ஏற்பாடு செய்தார். அவர் தாமஸுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த கூட்டத்தில் தாமஸ் திருத்தந்தை நான்காம் அர்பனுக்காக பணியாற்றினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தாமஸ் ஒரு கழுதையின் மேல் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது அவர் தலை விழுந் விழுந்திருந்த ஓர் அவரது தலை விழுந்திருந்த ஒரு மரத்தின் கிளை மீது மோதியது. மிக மோசமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட தாமஸ் சிறிது பயண ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார். ஆனால் மீண்டும் நோயில் வீழ்ந்த தாமஸ் வழியில் ஒரு துறவு மடத்தில் தங்கினார். சில நாட்களின் பிறகு ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி தாமஸ் மரணமடைந்தார்.